வணக்கம் and welcome back to my channel Tanisha's Thoughts Tamil. இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது ஒரு dessert recipe தான். இது வந்து ரொம்ப குயிக்கான சுலபமான ரெசிபி தான். அவ அவசரத்தில் இருந்தீங்கன்னா டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ரெசிபியை பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா fruits எல்லாம் கட் பண்ணிக்கணும். ஃப்ரூட்ஸை பயன்படுத்துவது அவசியம் இல்லை, ஆனால் இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஹெல்த்தியோ ஹெல்த்தியாக கூட இருக்கலாம். அதனால் நான் இன்றைக்கி ஆப்பிள் கட் பண்ணுறேன். பண்ணோன்னா ஒரு பேனில் வந்து மீடியமில் போட்டு butter சேர்க்கணும். கொஞ்சம் மெல்ட் ஆனோடனையும் ஒரு கரண்டி என்னாச்சும் வச்சு பேன்லாம் சுற்றி விடணும். ஸோ எல்லா இடத்துலையும் கவர் ஆகுற மாதிரி. கொஞ்ச நேரம் கழித்து லைட்டாக ப்ரௌன் கலரில் ஆகிருக்கணும். இப்போ நம்மளோட ரெடிமேட் சப்பாத்தி இல்லாட்டி tortilla சேர்த்துக்கணும். இப்போ லோவில் தான் பண்ணணும் இதெல்லாம். கொஞ்ச நேரம் கழித்து மீடியமில் பண்ணிக்கலாம். அப்புறம் நல்லா ப்ரெஸ் பண்ணணும். பபிள்ஸாக வந்தோடனையும் ரெடியாக ஆன ஆயிடுச்சுன்னு தெரியும் நம்மளுக்கு. ஸோ இப்போ பபிள்ஸாக வந்திருக்கு. பார்த்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிருக்கு. இப்போ நம்ம திருப்பிக்கலாம். இப்போ திருப்பியாச்சு. இப்போ நம்ம சிசர் வச்சு நடுவில் வரைக்கும் கட் பண்ணணும், ஒரு பாதி தூரம்.
நம்மளோட ஸ்ப்ரெ ஸ்ப்ரெட்டு அதெல்லாம் தடவிக்கலாம். நம்மளோட டாப்பிங்ஸ்லாம் போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு சைடில் வந்து சாக்லேட் ஜாம் போட்டிருக்கிறேன். அது மேலே ஆப்பிள்ஸ் போட்டிருக்கிறேன். செகண்ட் இதில் வந்து நான் ஜாம் போட்டிருக்கிறேன். அது மேலேயும் கொஞ்சம் ஆப்பிள்ஸ் போட்டிருக்கிறேன். தேர்ட் இதில் வந்து குக்கீஸை க்ரஷ் பண்ணி போட்டிருக்கிறேன். நீங்கள் என்ன காம்பினேஷனில் வேணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹெல்த்தியாக வேணும்னா நிறையா fruits போட்டுக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டெசர்ட்டாக இருக்கணுன்னா அப்படி பண்ணிக்கலாம். ஃபோர்த்தில் வந்து நான் கேரமலும் ஆல்மண்ட் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருத போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம மடக்கிட்டு இப்போ நம்மளோட ஃபஸ்ட்டு இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட செகண்ட் இது பார்க்கலாம். செகண்ட் இதுவும் அதே ப்ராசஸ் தான். ஜாம் தடவிட்டு ஆப்பிள் ஸ்லைசஸ் போட்டிருக்கிறேன் செகண்ட் ஒனுக்கு. அது மேலே almond slices, caramel sauce, chocolate sauce போட்டிருக்கிறேன். இப்போ நம்மளோட இது ரெடி. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து அக்காவுக்கு கொடுத்தாச்சு. செகண்ட் ஒன் தான் டேஸ்ட் பண்ணுறேன். சூப்பராக இருக்குது. ம் சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.